உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமி சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் September மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். 15ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து 17ஆம் தேதி வரை இருக்கின்றார். 17ஆம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த 15 நாட்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் வந்து குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி 15ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த September மாதத்துடைய ராசி பலன் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். உங்கள் ராசிநாதன் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து தனஸ்தானத்தை பார்க்குறார். எங்கே சுற்றியும் நம்ம சம்பாதிச்சு குடும்பத்தை கொடுக்கணும், குடும்பத்தில் ரொம்ப தேவைகள் அதிகமாக இருக்குது, அதை நிறைவேற்றியே ஆகணுங்கிறதுல ரொம்ப வைராக்கியமாக குறியாக இருக்கீங்க. இந்த 15ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கான ஆற்றல் சக்தி எல்லாம் உங்களுக்கு இப்போ இருக்குது. அதனால் இந்த மாதம் என்பது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு மாதம், தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா பத்துக்குடையவன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கா தொழிற்சானாதிபதி. 10ஆம் இடத்துல உங்கள் லாபஸ்தானாதிபதி பத்துக்குடையவனு கூடியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்துக்குடையவன் தொழிற்சானாதிபதி லாபஸ்தானாதிபதி வந்து உட்கார்றாரு. லாபஸ்தானாதிபதி மறுபடியும் 11ஆம் தேதிக்கு மேலே உச்சபலம் அடைகிறார். இப்படி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எப்படி நீங்கள் சம்பாதிக்காமல் விடுவீங்க? அப்போ கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இப்போ போடக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிடுவீங்க. சனி என்னதான் வக்கரபலம் அடைந்து 4ஆம் இடத்தில் அமர்ந்து தொழில் சாணத்தை பார்த்து உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட இப்போ 17ஆம் தேதி வரைக்கும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. அதுக்கு பின்னாடி சின்ன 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 தடங்கள் ஏற்படலாம். ஆனால் அதுவும் உங்களுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா லாபஸ்தானத்தில் போய் 2 கிரகம் உட்கார போகுது. லாபஸ்தான அதிபதி ஆட்சி உச்சம் அடைகிறார். அப்போ தொழில் நல்லா இருந்தால் தானே லாபம் அடைய முடியும். முயற்சி எடுத்தால் தானே வெற்றி கிடைக்கும். அப்போ முயற்சி நீங்கள் எடுப்பீங்க, வெற்றியும் அடைவீங்க. அப்போ அந்த சனியினால் பாதிப்புகள் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்டர் அதிகமாக வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலைகள் பார்க்கும்போது இந்த ராகு கேது என்பது சூரியன் அங்கேருந்து வெளியே வந்தோன்னா அந்த இடத்த ஆக்குபை பண்ணும் சிம்மத்தை. அப்போ ராகு 4ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கிரக யுத்தம் என்பது கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம். அந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்கும்போது சூரியன் அங்கேருந்து வெளியில் வந்துட்டாருன்னு வச்சிங்களேன், சூரியனுக்கு நீ தான் கொடுப்பியா, லாபஸ்தானத்துக்கு வந்த பின்னாடி சூரியன் உங்களுக்கு கொடுக்க தயாராகிடுவார். அப்போ நீ தான் கொடுப்பியா, உன்னையோட நாங்கள் நிறையா தருவோம்னு சொல்லி ராகுவும் கேதுவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிடுவாங்க. இப்படி ஒரு அம்சமான நேரம் இது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா சனி செய்ய வேண்டிய வேலையை ராகு செய்வார். ஏன்னா எந்த வீட்டில் போய் உட்கார்றாரோ அந்த வீட்டினுடைய தன்மையை எடுத்துக்கிடுவார் ராகு. நான்காம் வீடு என்பது உங்களுக்கு கல்விஸ்தானம் மற்றும் தாய்க்குரிய வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு இடம், சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்கள். நீங்கள் சம்பாதிச்ச காசுலேருந்து நீங்கள் சொத்து வாங்கணுங்கிறது ஒரு விதியாக இருக்குது, சரிங்களா? அல்லது தாய் வழி சொத்துக்கள் உங்கள் பேர் மாற்றமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூர்வீக சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். மாணவ மாணவிகள் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப ஒரு சிறப்பான இலக்கை அடைஞ்சிருவாங்க கல்வியில். அதே மாதிரி 12ஆம் வீடு என்பது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிர பகவானும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக தான் சுழன்று வந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ 12ஆம் இடமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எங்கே ஒரு வெளியில் அலைச்சல், எங்கே போனாலும் ஒரு வேலைக்காக நீங்கள் வெளியூருக்கு போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பும் சிறப்பான ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் அமைகிறீங்க. அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் 15ஆம் தேதி 12ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்க போகிறார் 7ஆம் பார்வையாக. அதனால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் கடன் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் வழக்கல் சம்பந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இந்த நேரத்தில் அதுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் எதுவுமே உங்களுக்கு வெற்றியை தான் தருமொழி தோல்வியை தராது. ஏன்னா 12ஆம் இடத்திற்கு குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை இருக்கிறது. அந்த பார்வை உங்கள் ராசிநாதன் மீதும் விழுந்துவிடும். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? 4ஆம் வீட்டிற்கும் குரு பார்வை விழுகிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்திருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிள்ளைகளும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. எந்த விதமான கெட்ட வழக்கங்களுக்கும் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஆண்களும் சரி பெண்களும் சரி. அது மாதிரி உங்கள் இல்லற துணை இந்த மாதம் மூலம் ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்காங்க, ஃபுல் சப்போர்ட்டில் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் 14ஆம் தேதி வரை, சரிங்களா? அடுத்து சுக்கிரன் சிம்மத்துக்கு வந்துடுவார் 15ஆம் தேதி. அப்போ பாதகமில்லாத சூழ்நிலை உருவாகிவிடும். சொந்த பந்தங்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் 15ஆம் தேதி வரைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார்கள். சில நண்பர்கள் உங்களுக்கு சில இடையூறுகளையும் செய்வார்கள் 15ஆம் தேதி வரைக்கும். அதனால் அந்த 15ஆம் தேதி வரைக்கும் சொன்ன ஒரு சிலரை தவிர மற்ற அனைத்தும் சாதகமாக தான் இருக்குது. காரியத்தில் இறங்கி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு அறிவுறுத்தி விட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.